பிரதம அமைச்சருடைய ஆணவத்தை பற்றி நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். பிரதம மந்திரி அவர்களே, 125 கோடி மக்களுக்கு நீங்கள் தலைவர், பிரதமர் தான் தலைவர், முதன்மை தலைவர். நீங்கள் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சியை 100 ஆண்டுகளுக்கு மேல் தியாகம் செய்து வளர்த்த கட்சியை, ரத்தமும் கண்ணீரும் சிந்தி படிப்படியாக வளர்க்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தை டி.எம். நாயரும் தியாக நாயரும் நடேசனாரும் அறிவாசான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களும் உருவாக்கி இன்னும் எண்ணற்ற தோழர்கள் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி போன்ற தீரர்கள் பேசி தடியடிபட்டு பல பேர் உயிரை துறந்து உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட இயக்கம். 8 துண்டுகளாக நட்ட நடுநிசியிலே வெட்டி எறியப்பட்டானே KVK சாமி தூத்துக்குடியிலே, அவன் சிந்திய ரத்தம். உடையார்பாளையம் வேலாயுதம் மரக்கிளையிலே தொங்கிவிடப்பட்டிருந்தாரே, அவர் தந்த ஆவி. நெல்லிக்குப்பம் மஜீத், வண்ணை பாண்டியன், இவர்களெல்லாம் இந்த தியாக சரித்திரத்திலே ரத்தம் சிந்தி உயிர் தந்து இடம்பெற்றவர்கள். அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை, தியாகத்தால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை எத்தனை முறை சிறை சென்றிருப்போம் என்று எங்களுக்கே கணக்கு தெரியாது. நானே திராவிட முன்னேற்ற கழகத்தில் 24 முறை திமுக தொண்டனாக சிறை சென்றவன். அவ்வளவு தியாகத்தால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சியை கொள்கையை சொல்லுங்கள். நான் இதை இதை இந்த தமிழ்நாட்டுக்கு நான் செய்திருக்கிறேன், என்னை மீண்டும் பிரதமராக்குவதற்கு வாக்களியுங்கள் என்று உங்கள் பண்பாட்டை அதிலே பிரயோகியுங்கள். அதற்கு மாறாக ஒரு கட்சியை அழித்து விட்டுத்தான் வேலை என்று இதுவரை எந்த பிரதமரும் பேசியது கிடையாது. நான் பிரதம அமைச்சருக்கு சொல்வேன், இனி நாடாளுமன்றத்திலே நீங்கள் பேச எழுந்திருக்கும் போது எழுந்து நின்று நான் கேட்பேன், அழித்து விடுவேன் என்று சொன்னீர்களே, அந்த திராவிட இயக்கத்திலிருந்து வந்திருக்கிறேன், எங்களுக்கு பதில் சொல்லுங்கள் என்று நான் கேட்பேன். நரேந்திர மோடி 8 தடவை சுற்றி வந்து விட்டார். 8 தடவை என்ன, 80 தடவை சுற்றி வந்தாலும் நீங்கள் தோற்கப் போவது உறுதி. இந்துத்துவ சக்திகள் அடிபட்டு வீழப்போவது உறுதி. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.